Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம இளவரசன் பற்றி தான். அவர் ஒரு வீடியோவில் வந்து சுயநலமாக இருந்தால் தான் வாழ முடியும்ட்டு அன்றைக்கி சொன்னது தொண்ணூறு பர்சன்ட் உண்மை தான். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் காற்றுல பறக்க விட்டாராட்டுக்குது. அவர் அட் அட்வைஸ் பண்ணுறது அவருக்கு பிடிக்காதாட்டுக்குது. நான் இப்படித்தான் பண்ணுவேன் தம்பிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னென்னா, அதாவது ஒரு ஃபோனில் வந்து லைவ் போட்டிருந்தார். ஃபோன் நம்பர் கொடுத்து ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. இது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதாவது என்னென்னா, யூடியூப்பில் ஃபோன் நம்பர் போடவே கூடாது. அது உங்களுக்கு எதிராக திரும்பும். அது ஒரு நாள் உங்களுக்கு புரியும். நான் இதை பேசுகிறதுனால நீங்கள் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்லைங்க. இது வந்து ரொம்ப தப்பு. ஃபோன் நம்பர் கொடுக்கவே கூடாது. அதாவது எங்கிருந்தெல்லாம் ஃபோன் வராங்க. இந்த பாதங்கள் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ எனக்கு தெரியல. நான் வந்து இது வீடியோ போடும்போது உங்கள் கமாண்டர்ஸ் என்னை கண்டிப்பாக திட்டுவாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ண ஆளுகளை கண்டிப்பாக பேட் வேர்ட்ஸில் திட்டுவாங்க. எனக்கு அதை பற்றி க கவலை இல்லைங்க. ஒரே ஒரு அட்வைஸு, நேற்று இர் இர்ஃபான் வியூன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அவருக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வருமானம் வருது. அவர் வந்து ஒரு பெரிய வீடு கட்டியிருப்பார். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தார். என்னதான் அவங்க என்னதான் இந்த வீட்டுக்கு வரும்போது எனக்கு எனக்கு மனசு ஒன்றும் சரியில்லை, நான் வந்து இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், வேலைக்கு போகிறேன்ட்டு கிளம்பிடுறாரு. அதனால் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேங்க. தயவு செய்து நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க, தப்பே இல்லை. பார்ட் டைமாவது பிஸ்னஸ் பண்ண பிஸ்னஸ் பண்ணியாவது வேலைக்கு போகலாம். மற்றபடி யூடியூப்பில் உங்கள் மொபைல் நம்பர் போட்டால் அது உங்களுக்கு எதிராக தான் வரும். ஒரு நாள் ஒன்று கண்டிப்பாக நீங்களும் இதை பற்றி ஒரு வீடியோ போடுவீங்க. இதை நான் சொல்லும்போது உங்கள் கமாண்டர்ஸ் என்னை கண்டிப்பாக திட்டுவாங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் உள்ளது உள்ளபடி தான் சொன்னேன். உங்கள் மேலே வெறுப்பில் இருக்க சொல்லலை, ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னையும் கூடி திட்டல, உன் வேலையை பாரு, என்னடா எப்போ பார்த்தாலும் இவன் என்னை என்னை பற்றியே வீடியோ போடுற அப்படின்னா, நான் வந்து நடக்கிறதான் சொன்னேன். இது வந்து நீங்கள் தப்பாக எடுத்துட்டாலும் பரவாயில்ல, ஒரு அட்வைஸ் பண்ணுறேங்க. திருப்பியும் வந்து உங்கள் இப்போ மொபைல் நம்பர் யூடியூப்பில் போட்டு எல்லாத்துக்கூட பேசாதீங்க. அவங்க அது வந்து உங்களுக்கு ஒரு நாள் எதிராக தான் அமையும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் கேட்க போகிறதில்ல. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இது வந்து சத்தியமாக சொல்கிறீங்க. நீங்கள் வந்து பப்ளிசிட்டி மட்டும் தேடாதீங்க, தானாக உங்களுக்கு தேடி வரும். தயவுசெய்து நீங்கள் நினச்சா எந்த வேலைக்கு வேணால் போகலாம். ஆனால் அதை ஏன் நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் வேலைக்கு போ வேலைக்கு போகணுன்னு சொன்னால் அவங்கள திட்டுறீங்க. அதை பற்றி கவலை இல்லைங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, யூடியூப்பில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் போட்டு யாருக்கும் வாய்ஸ் பண்ணாதீங்க. அது வந்து நிறைய பேர் உங்களுக்கு வச்சு க உங்களுக்கு எதிர்வினை ஆற்ற தயாராக இருப்பாங்க என்ற என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேங்க. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுறது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நான் சொல்லி ஒரு ஒன் ஹவர்லேயே வந்து நீங்கள் இதை போட்டுக்கிறீங்கன்னா அப்போ வந்து என்ன கணக்கில் எடுத்துக்கிறதுன்னு தெரில. உங்கள் கமெண்டர்ஸ் என்னை திட்ட ஆரம்பிப்பாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.